நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வழக்கு விசாரணை ஒன்று தொடர்பில் நீதிமன்றத்துக்கு வருகை தந்தவர்களே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். அதனால் அப்பகுதி பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அவர்களின் அழைப்பின் பேரில் 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சீனா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்று காலை 3ஆம் நாள் நடைபெறவிருக்கும் அரசு மற்றும் தனியார் துறை முதலீட்டு அமர்வில் பங்கேற்க உள்ளார். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இந்த முதலீட்டு அமர்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறுவது சிறப்பம்சமாகும். இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சீன மக்களின் மாவீரர் நினைவு தூபிக்கு மலரஞ்சலி செலுத்தவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்று பிற்பகல் சீன பிரதமர் சி யாங் மற்றும் சீன தேசிய காங்கிரஸ் தலைவர் சாவோ லாஜி ஆகியோருடன் கலந்துரையாட உள்ளார். இந்நிகழ்வில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரும் இணைந்து கொள்வார். பாராளுமன்ற உறுப்பினரும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்சவை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இந்திய மற்றும் இலங்கைக்கு இடையிலான நடைபெற்று வரும் அபிவிருத்தி திட்டங்கள், முதலீடுகள், இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சி உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பொருத்தமற்ற நிறுவனம் ஒன்றுக்கு விலைமனு கோரல் ஒப்புதல் அளித்தமை தொடர்பில் விசாரணை செய்யுமாறு அரசு ஔடதங்கள் கூட்டுத்தாபனத்தின் தலைவர் வைத்தியர் மனோஜ் வீரசிங்கவுக்கு எதிராக தொழிற்சங்க கூட்டமைப்பு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் சுகாதார நிர்வாகத்தின் கீழ் அரச ஔடதங்கள் கூட்டு தாபனத்தினூடாக பொருத்தமற்ற நிறுவனத்துக்கு விலைமனு கோரல் வழங்க முயற்சித்து வருகிறது. இதனூடாக 130 மில்லியன் ரூபாய் அரசுக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று பொருத்தமற்ற நிறுவனம் ஒன்று அரசு ஔடதங்கள் கூட்டுத்தாபனத்தினால் தீர்மானிக்கப்பட்ட நிறுவனத்துக்கே இந்த கொள்முதல் நடவடிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தொழிற்சங்க கூட்டமைப்பின் பேச்சாளரும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதனை தொழில்நுட்ப ரீதியாக உறுதிப்படுத்தி அரசு ஔடதங்கள் கூட்டுத்தாபனத்தின் தலைவர் வைத்தியர் மனோஜ் வீரசிங்க ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதனூடாக பொருத்தமற்ற நிறுவனம் ஒன்றுக்கு கடந்த டிசம்பர் மாதத்தில் விலைமனு கோரல் ஒன்றை வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். அதே ஊடக அறிக்கையில் பின்னர் அந்த விலைமனு கோரலை ரத்து செய்து விட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பெறப்பட்ட மக்களின் கருத்துக்களை ஆராயும் பணி இன்றுடன் நிறைவடையுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின் கட்டண திருத்தம் தொடர்பாக 9 மாகாணங்களையும் உள்ளடக்கி கடந்த ஆண்டு டிசம்பர் 17ஆம் திகதி பொதுமக்கள் கருத்து கேட்பு துவக்கப்பட்டு கடந்த 10ஆம் திகதி முடிவடைந்தது. இந்த அமர்வுகளில் சுமார் 400 பேர் முன்மொழிவுகளை சமர்ப்பித்துள்ளதாக இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மக்கள் முன்வைத்த ஆலோசனைகளை கருத்தில் கொண்டு சுமார் 20 வீதத்தினால் மின் கட்டணம் குறைக்கப்பட வேண்டும் என தெரியவந்துள்ளது. அதன்படி இந்த முன்மொழிவுகள் அனைத்தையும் ஆய்வு செய்து மின் கட்டண திருத்தம் செய்யப்பட வேண்டுமா இல்லையா என்பது அல்லது விகித திருத்தம் இருந்தால் அத்தனை சதவீதம் பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை நாளை வெளியிடப்பட உள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவில் சட்டவிரோதமாக சுரங்கம் தோண்டியதில் அரசாங்கத்துடன் மோதலில் ஈடுபட்டு கடந்த 2 மாதங்களாக சுரங்கத்தில் சிக்கி தவித்த 78 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். தென்னாப்பிரிக்காவின் ஸ்டைன்போண்டின் நகர் அருகே சட்டவிரோதமாக தங்க சுரங்கம் தோண்டும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். அவர்களை சரணடையுமாறு போலீசார் வலியுறுத்தி வந்தனர். ஆனால் தொழிலாளர்கள் சரணடைய மறுத்து அரசாங்கத்துடன் மோதல் போக்கை கடைபிடித்தனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் தங்க சுரங்கத்தில் இருந்து வெளியேற மறுத்தனர். இவ்வாறு கடந்த 2 மாதங்களாக சுரங்கத்தில் சிக்கி தவிக்கும் தொழிலாளர்களை வெளியேற்ற அரசாங்கம் முடிவு செய்தது. இதனால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களும் நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் 160 பேர் மேலே வர முடியாமல் தவிக்கின்றனர். இதனால் உயிரிழப்போரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. மேலும் சில தொழிலாளர்கள் வர மறுத்து சுரங்கத்திலேயே தங்கியுள்ளனர். இது தொடர்பாக மக்கள் பிரதிநிதி குழு ஒன்று அரசாங்கத்தை குற்றம் சாட்டியுள்ளது. அரசாங்கம் ஒரு வாரத்துக்கு மேலாக மீட்பணியை மேற்கொள்ள மறுத்ததே சுரங்க தொழிலாளர்கள் இறப்புக்கும் உடலில் நீரிழப்புக்கும் காரணம் என தெரிவித்துள்ளனர். 2024 ஆகஸ்ட் 3 அன்று நடைபெற்ற கிழக்கு மாகாண ஆசிரியர் சேவை ஆட்சேர்ப்பு போட்டி பரீட்சைக்கான நேர்முக பரீட்சைகள் இன்றைய தினம் முதல் 17 மற்றும் 18ஆம் திகதிகளில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதால் 3 நேர்முக பரீட்சை சபைகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்றைய தினம் திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் JS Arulraj ஆகியோர் இதில் பங்கு பெற்றனர். நிகழ்வில் பேசிய ஆளுநர் எந்தவொரு தரப்பினருக்கும் அநீதி ஏற்படாத வகையில் ஆட்சேர்ப்பு செயல்முறையை நடாத்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார்.
கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் 6 பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி நெடுந்தீவு கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடித்த இந்திய மீனவர்கள் 8 பேர் கைது செய்யப்பட்ட 2 விசைப்படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்ட இந்திய மீனவர்கள் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் மீண்டும் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நளினி சுவாஸ்கரன் நிபந்தனை அடிப்படையில் 6 மீனவர்களையும் விடுதலை செய்து உத்தரவிட்டுள்ளார். இதேபோல விசைப்படகை ஓட்டிய 2 மீனவர்களுக்கு 6 மாத கால சிறை தண்டனையும் 40 லட்சம் ரூபாய் அபராதமாக தனித்தனியாக செலுத்தவும் நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து 2 பேரும் யாழ்ப்பாண சிறையில் மீண்டும் அடைக்கப்பட்டனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையை சேர்ந்த பெண்ணொருவரிடம் கடந்த 7ஆம் தேதி 2 லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டுள்ளது. 0740313003 எனும் இலக்கத்தில் இருந்து தொடர்பு கொண்டு தனியார் தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின் சீட்டெழுப்பு மூலம் பணப்பரிசு காத்திருப்பதாக கூறி அவரின் வங்கிக் கணக்கு இலக்கம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கிக் கணக்கில் உள்ள தொலைபேசி இலக்கம் என்பவற்றை பெற்று கடவுச்சொற்களை அவரின் அறியாமையை பயன்படுத்தி அதனை பெற்று இலங்கை வங்கிக் கணக்கில் ஸ்மார்ட் பே செயலியை உள்நுழைத்து 2 லட்சம் ரூபாவை கொள்ளையடித்துள்ளனர். இந்த முறைமையில் 0774650187 எனும் தொலைபேசி இலக்கம் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த பிரதேசத்தின் வெம்படியை செய்த முதியவர் ஒருவரிடமிருந்து செவ்வாய்க்கிழமை 29,22,000 ரூபாய் பணத்தையும் கொள்ளையடித்துள்ளனர். குறித்த திருடு சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட இருவரும் வங்கியில் முறையிட்ட போது மக்கள் வங்கி கணக்கு ஒன்றுக்கு பணம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக குறித்த வங்கி கணக்கில் விவரம் தமது செயலியில் காட்டப்படவில்லை என்றும் கூறினர். குறித்த பெண் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில், முதியவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாக தெரிவித்தனர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான யுத்த நிறுத்த அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து gaza நகரில் உள்ள பாலஸ்தீனர்கள் மகிழ்ச்சியையும் துயரத்தினையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். அதேவேளை எனது வீடு முற்றாக அழிந்துவிட்டது. நான் எனது 4 பிள்ளைகளையும் பறிகொடுத்துள்ளேன். சில பிள்ளைகள் பல மாதங்களாக பார்க்கவில்லை என பெய்ட் லாகாவை சேர்ந்த ஹவுஜர் ஹபிலைலா என்ற பெண் தெரிவித்துள்ளார். யுத்த நிறுத்தம் காரணமாக எனது பிள்ளைகளையும் மீண்டும் பார்க்க முடியும், ஆனால் மகிழ்ச்சியாக உள்ளேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 2,15,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் 1,97,500 ரூபாவாகவும் 18 கேரட் தங்கம் 1,61,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் 1 கிராம் தங்கம் 26,875 ரூபாவாகவும் 22 கேரட் 1 கிராம் 24,688 ரூபாவாகவும் 18 கேரட் தங்கத்தின் 1 கிராம் 20,188 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
பிரபல பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் மீது மர்ம நபர் ஒருவர் கத்தியால் தாக்கிவிட்டு தப்பிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மும்பையில் உள்ள தனது வீட்டில் சைஃப் அலிகான் உறங்கிக் கொண்டிருந்த போது நள்ளிரவு 2:30 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவத்தில் காயமடைந்த சைஃப் அலிகான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலில் சைஃப் அலிகானுக்கு 6 காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றில் 2 ஆழமானவை எனவும் அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் பாந்திரா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் இவ்வருடத்தின் ஜனவரி மாதத்தின் முதல் 14 நாட்களில் 2352 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கம்பஹா மாவட்டத்தில் இருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 374 ஆகும். அதன்படி கொழும்பு மாவட்டத்திலிருந்து 304 டெங்கு நோயாளர்களும், காலியில் 169 டெங்கு நோயாளர்களும், கண்டியில் 134 டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டில் நாட்டில் 49,787 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 24 டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. முச்சக்கர வண்டிகளில் சட்டப்பூர்வமாக பொருத்தப்பட்ட மேலதிக உறுதி பாகங்களை அகற்றுவதை தடுப்பதற்கு சட்டவிரோதமான மேலதிக பாகங்களையும் அகற்றுவதற்கும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபருக்கு அகில இலங்கை முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் இடையிலான இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதன்படி முச்சக்கர வண்டிகளில் மேலதிக உறுதி பாகங்களை பொருத்துவதிலும் உள்ள சட்ட கட்டமைப்பு மற்றும் வரம்புகளுக்கு ஏற்ப சட்டத்துக்கு இணங்க பொருத்தப்பட்டுள்ள முச்சக்கர வண்டிகளின் உதிரி பாகங்கள் அகற்றப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய போலீசார் நடவடிக்கை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டத்துக்கு இணங்காத ஆபத்தான முறையில் பொருத்தப்பட்டுள்ள உறுதி பாகங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டி உறுதிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் தொழிலை இல்லாதொழிக்க இலங்கை போலீஸ் ஒருபோதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்று போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை கொட்டடி பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் 2 பேர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் மீதே இந்த வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் பருத்தித்துறை கொட்டடி பகுதியை சேர்ந்த ஜெயதீபன் கண்ணா, விஜயராசா செந்தூரன் ஆகிய இருவரும் தலை மற்றும் கால் பகுதிகளில் வெட்டுக்காயங்களுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். நேற்று பிற்பகல் 3 மணியளவில் தொலைபேசி மூலம் பருத்தித்துறை கொட்டடி பகுதியை சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்களுக்கு தொடர்பு எடுத்த நபரொருவர், நீதானே MPP அமைப்பாளர், கரையோர பகுதிகளில் தேசிய மக்கள் சக்திக்காக நீதானே வேலை செய்கின்றாய், உங்கள் கொட்டத்தை அடக்க உங்களது இடத்துக்கு வாள்வெட்டு குழு ஒன்று வருகிறது, பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு தொடர்பை துண்டித்துள்ளார்.
இவ்வாறு அச்சுறுத்தல் விடுத்து சுமார் 10 நிமிடங்களில் கொட்டடி பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் வந்திறங்கிய வாள்வெட்டு குழுவினர் அங்கிருந்து துரத்தி துரத்தி சரமாரியாக வெட்டி தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் தேசிய மக்கள் சக்தியின் பருத்தித்துறை அமைப்பாளரின் சகோதரர் உட்பட இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரான கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் ஆகியோர் வருகை தந்து விடயங்களை ஆராய்ந்த பின்னர் பருத்தித்துறை போலீஸ் நிலையம் சென்று பொறுப்பதிகாரியுடன் கலந்துரையாடி சென்றனர். தாக்குதல்தாரிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கையில் பருத்தித்துறை போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். துறைமுக வாப்பு அதிகாரிகள் மற்றும் போக்குவரத்து தரப்பினரின் காலதாமதம் காரணமாக துறைமுகத்தில் மீண்டும் கொள்கலன்கள் தேங்கியுள்ளதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்வரும் சில நாட்களில் பெரும் எண்ணிக்கையிலான கொள்கலன்கள் இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளது. ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய பிரதி அமைச்சருடன் நேற்று கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் சுங்க துறைமுக அதிகார சபை, கொள்கலன் விடுப்பு பிரிவு, போக்குவரத்து பிரிவு ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போதே அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். அதற்கமைய ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமைய இந்த செயற்பாடுகள் தொடர்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட போதிலும் ஜனாதிபதி அறிவிப்பின் பின்னர் ஏற்பட்ட தொடர் விடுமுறையின் காரணமாக மீண்டும் துறைமுகத்தில் கொள்கலன்கள் தேங்கியுள்ளதாக அகில இலங்கை கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள இதன்போது கலந்துரையாடிய போது சுட்டிக்காட்டியுள்ளார்.